லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
ஒரு 4 பேர் அவர்கள் ஆதிக்கத்தின் கீழ் படிக்கின்ற மாணவர்களை கூலிக்கு அமர்த்தி
ஆத்தங்கரையில் இதுதான் நடக்கிறது. ராத்திரி வந்தாலே இவங்க அராஜகம்தான். தடுத்து நிறுத்த தவறிய அதிகாரிகள், தில்லாக பூட்டு போட்ட கிராமத்தினர்.
பலமுறை அதிகாரிகளிடம் மனு கொடுத்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கை எடுக்காத காரணத்தால்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்த அம்பலூர், கொடையாஞ்சி, ஈச்சங்கால், தேவஸ்தானம், ஓடப்பேரி ஆகிய 5 கிராமங்கள் பாலாற்றை ஒட்டி அமைந்துள்ளது. இந்த 5 கிராமங்களின் வழியாக செல்லும் பாலாற்றில் 6 மாதங்களாக மணல் கொள்ளை நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. இரவு நேரங்களில் மாட்டு வண்டி மற்றும் பிக்கப் வாகனங்களில் சட்டத்துக்கு புறம்பாக மணல் கடத்தல் நடந்து வந்ததாக கிராமத்தினர் கூறுகின்றனர். தொடர்ந்து படுஜோராக மணல் கடத்தல் நடைபெற்று வந்ததால் சம்பந்தப்பட்ட கிராமங்களில் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்ததாக அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் கோடை காலத்தில் நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக குறைந்து தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டு பொதுமக்கள் அவதிப்பட்டு வந்துள்ளனர். ஆனால் மணல் கொள்ளையில் ஈடுபடும் சிலர் கிராமத்து இளைஞர்களுக்கு மது மற்றும் பிரியாணி பொட்டலங்கள் வாங்கி கொடுத்து மணல் கடத்தலில் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டுகின்றனர் கிராம மக்கள். தொடர்ந்து நடைபெறும் சட்டவிரோத மணல் கடத்தல் குறித்து ஊராட்சி நிர்வாகமும் கிராம மக்களும் சேர்ந்து வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினரிடம் பல முறை புகார் மனு அளித்தும் பலனேதும் இல்லை என சொல்லப்படுகிறது. இதனை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட மணல் கடத்தல் கும்பல் பாலாற்றில் இரவு நேரங்களில் மணல் கொள்ளையில் ஈடுபட்டு வந்துள்ளது. இதற்கு முடிவு கட்ட நினைத்த தேவஸ்தானம் மற்றும் ஈச்சாங்கால் ஊராட்சி மன்ற தலைவர்கள் மக்களுடன் அணிதிரண்டு கிராமத்தில் உள்ள மயான பாதைக்கு சென்றுள்ளனர். அங்கு மயான பாதை வழியாக பாலாற்றுக்கு செல்லும் வழித்தடத்தை கேட் அமைத்து பூட்டு போட்டு மூடினர். அரசு அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினரிடம் புகார் கொடுத்தும் மணல் திருட்டு குறித்து எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தால் கிராம மக்களே பாலாற்றுக்கு கேட் அமைக்கும் முன்னெடுப்பை செய்ததாக சொல்லப்படுகிறது. கிராம மக்களின் இந்த செயலுக்கு சமூக ஆர்வலர்கள் பலரும் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே பாலாற்றுக்கு செல்லும் மயான பாதைக்கு பூட்டு போட்ட விவகாரம் குறித்து பேசிய கிராம மக்கள், பல முறை அதிகாரிகளுக்கு மனு கொடுத்து விட்டோம், எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனை பயன்படுத்தி கொண்டு எங்கள் ஊராட்சியைச் சேர்ந்த சிலர் கிராமத்தில் படிக்கின்ற மாணவர்களை கூலிக்கு அமர்த்தி மணல் திருட்டில் இரவு நேரங்களில் ஈடுபடுகின்றனர். அப்படி திருடும் மணல் லோடை நகரப்பகுதியில் 7000 முதல் 9000 வரை விற்பனை செய்வதாக சொல்லப்படுகிறது.
இப்படி ஒரு நாளைக்கு 50 லோடு வரை கடத்தப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இதையெல்லாம் புகார் கொடுத்தும் அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை. அதன் காரணமாகத்தான் மயான பாதைக்கு பூட்டு போட்டோம். இனியாவது மணல் கொள்ளையில் ஈடுபடும் கும்பலை தடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். தேவஸ்தானம் மற்றும் ஈச்சங்கால் ஊராட்சி மன்ற தலைவர்கள் சேர்ந்து பொதுமக்களுடன் பாலாற்றில் நடைபெறும் மணல் கொள்ளையை தடுக்க மயானத்திற்கு பூட்டு போட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.